வணக்கம். இன்றைய Kovai முக்கிய நிகழ்வுகள்.
ஆவின் பால் விலை குறைப்பின் காரணமாக ஆர்வத்துடன் பால் வாங்கிய பொதுமக்கள். அடுத்த 4 நாட்களுக்கு இடிமின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு.
ஆலப்புழா, எர்ணாகுளம், காரைக்கால் ஆகிய Kovai வழி செல்லும் சிறப்பு ரயில்கள் வரும் 31ஆம் தேதி வரை ரத்து.
சென்னை சென்ட்ரல், ஆலப்புழா, காரைக்கால், எர்ணாகுளம் ஆகிய Kovai வழி சிறப்பு ரயில்கள் வரும் 31 வரை ரத்து செய்யப்படுகின்றன. பயணிகள் குறைவு காரணமாக Kovai வழியாக இயக்கப்படும் சென்னை சென்ட்ரல் ஆலப்புழா தினசரி சிறப்பு ரயில் இன்று முதல் வரும் 31ஆம் தேதி வரை, ஆலப்புழா சென்னை சென்ட்ரல் நாளை முதல் ஜூன் 1 வரை ரத்து செய்யப்படுகின்றது. அதே போல காரைக்கால் எர்ணாகுளம் ரயில் நாளை முதல் ஜூன் 1 வரையும், எர்ணாகுளம் காரைக்கால் ரயில் இன்று முதல் வரும் 31 வரையும் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
பால் அட்டை விற்பனையை அதிகரிக்கும் நோக்கத்துடன் ஆவின் நிறுவனம் அறிவித்துள்ள சிறப்பு சலுகை.
ஆவின் பால் அட்டை விற்பனையை அதிகரிக்கும் நோக்கத்துடன் முதல்வர் அறிவித்த விலை குறைப்புடன் கூடுதல் சலுகையை ஆவின் நிறுவனம் அறிவித்துள்ளது. இது குறித்து Kovai கலெக்டர் நாகராஜன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். பால் அட்டை விற்பனையை அதிகரிக்கும் நோக்கத்துடன் ஆவின் நிறுவனம் அறிவித்துள்ள சலுகை குறித்து Kovai கலெக்டர் நாகராஜன் வெளியிட்ட அறிக்கையில், பால் நுகர்வோர் நலன் கருதியும் ஆவின் பால் லிட்டருக்கு 3 ரூபாய் குறைத்து முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். இது தவிர ஆவின் பால் அட்டை விற்பனையை அதிகரிக்கும் நோக்கத்துடன் பால் அட்டை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு சலுகைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதிகபட்ச சில்லறை விற்பனை விலையிலிருந்து நீல நிற பால் பாக்கெட் லிட்டர் ஒன்றுக்கு 3 ரூபாயும் மற்ற நிற பால் பாக்கெட்டுகளுக்கு லிட்டருக்கு 2 ரூபாய் வரையிலும் விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. பால் அட்டைதாரர்களுக்கு 500 மில்லி நிற நீல பாக்கெட் 18 ரூபாய் 50 காசுகளுக்கும், பச்சை நிற பாக்கெட் 21 ரூபாய்க்கும், ஆரஞ்சு நிற பாக்கெட் 23 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. பால் அட்டைகளை www.aavincoimbatore.com என்ற இணையதளம் மூலமாகவும் பெறலாம். விவரங்களுக்கு 1800 4254 777 என்ற வாடிக்கையாளர் சேவை எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளனர்.
Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 3124 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி.
Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 3124 பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 3124 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் Kovai யில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை 1,12,358 அதிகரித்துள்ளது. அதே போல Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் 20 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 857 அதிகரித்துள்ளது. அதே போல Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 1222 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் Kovai யில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 91,328 அதிகரித்துள்ளது. மேலும் 20,173 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடத்தக்கது.
Kovai மாவட்டத்தில் எதிர்வரும் 4 நாட்களுக்கு வானம் மேகமூட்டத்துடனும் ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு.
Kovai யில் வரும் 4 நாட்களுக்கு கனமழை எதிர்பார்க்கப்படுவதால் உரிய முன்னேற்பாடுகளை மேற்கொள்ள வேளாண் பல்கலைக்கழக காலநிலை ஆராய்ச்சி மைய தலைவர் ராமநாதன் அறிவுறுத்தியுள்ளார். Kovai யில் அடுத்து வரும் 4 நாட்களுக்கு கனமழை எதிர்பார்க்கப்படுவதால் உரிய முன்னேற்பாடுகளை மேற்கொள்வது குறித்து வேளாண் பல்கலைக்கழக காலநிலை ஆராய்ச்சி மைய தலைவர் ராமநாதன் Kovai யில் எதிர்வரும் 4 நாட்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும், ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை 27 முதல் 32 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 20 முதல் 23 டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும். Kovai யில் நேற்று 40 மில்லி மீட்டர், இன்று 120 மில்லி மீட்டர், 17ஆம் தேதி 40 மில்லி மீட்டர், 18ஆம் தேதி 20 மில்லி மீட்டர் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகின்றது. காலை நேர காற்றுடன் ஈரப்பதம் 95% மாலை நேர காற்றின் ஈரப்பதம் 55 முதல் 85% பதிவாக வாய்ப்புள்ளது. சராசரியாக காற்றின் வேகம் மணிக்கு 15 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பெரும்பாலும் தென்மேற்கு திசையில் வீசக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் இடி மின்னலுடன் மிதமான முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் நீர்ப்பாசனத்தை தள்ளி போடவும் கோடை உழவும் செய்யலாம். குறுகிய கால நெல் சாகுபடிக்கு நாற்றங்கால் தயார் செய்யலாம். விதைப்பினை மழை முடியும் வரை தள்ளி போட வேண்டும். சாகுபடி செய்யப்பட்ட பயிர்களுக்கு வடிகால் வசதி செய்ய வேண்டும். காற்றின் வேகம் அதிகமாக இருக்கக்கூடும் என்பதால் தக்க முன்னேற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தலைமையில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை குறித்த ஆலோசனை கூட்டம்.
Kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தலைமையில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் கொரோனா இரண்டாம் அலையில் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கொரோனா பரவல் அதிகம் உள்ள மாவட்டங்களில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக Kovai வந்த அமைச்சர் Kovai ESI மருத்துவமனை, Kovai அரசு மருத்துவமனை, கொரோனா சிகிச்சை மையங்களில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் Kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த கொரோனா தடுப்பு நடவடிக்கை ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டார். இக்கூட்டத்தில் உணவு வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், Kovai நாடாளுமன்ற உறுப்பினர் PR Natarajan மற்றும் முன்னாள் அமைச்சர் SP Velumani உள்ளிட்ட 9 அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கலந்து கொண்டனர். மேலும் மாவட்ட ஆட்சியர், மருத்துவமனை டீன், காவல்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கொரோனா பரவலை கட்டுப்படுத்துவது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறும்போது, தமிழகத்தில் தொற்று வேகமாக பரவி வருகிறது. இதனால் மாவட்ட வாரியாக நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு ஆலோசனை மேற்கொண்டு வருகிறோம். Kovai யில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைத்து மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்கள் ஆலோசனைகளை வழங்கினார்கள். முதல்வர் கூறியது போல மக்கள் இயக்கமாக செயல்பட்டு கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடும் பணிகளை துவக்கியுள்ளோம். சென்னையை போல Kovai, சேலம், மதுரை, திருச்சியிலும் கொரோனா வார் ரூம் அமைக்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். Kovai யில் மிக விரைவில் வார் ரூம் அமைய உள்ளது. Kovai யில் அமையும் போது Kovai மக்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவித்தார். மக்களுக்கு அலைச்சல் இல்லாமல் மருத்துவ படுக்கை வசதிகள் குறித்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் 18 முதல் 45 வயதுக்குட்பட்டவர்களுக்கு ரூபாய் 46 கோடி முன் பணம் செலுத்தப்பட்டு 15 லட்சம் டோஸ் தடுப்பூசி கோரப்பட்டுள்ளது. 5 லட்சம் வந்துள்ளது. இன்னும் 2 நாட்களுக்குள் சென்னையில் அவை செலுத்தும் பணி துவங்க உள்ளது. கொடிசியாவில் 1500 கொரோனா பராமரிப்பு மையம் தயார் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதில் 700 தயார் நிலையில் உள்ளது. மேலும் 800 படுக்கைகள் அமைக்க உள்ளோம். கொடிசியாவில் 100 படுக்கைகள் வசதியோடு சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி உள்ளிட்ட இயற்கை சிகிச்சையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
மேலும் 5 இடங்களில் சித்தா, ஆயுர்வேதம் உள்ளிட்ட இயற்கை சிகிச்சை கொரோனா தடுப்பு மையங்கள் முதல்வர் உத்தரவின் பேரில் அமைய உள்ளது. Kovai ESI மருத்துவமனையில் தன்னார்வல அமைப்புகள் மூலம் ஆக்சிஜன் கலன்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் இங்கு ஆக்சிஜன் பிரச்சனை இல்லை என தெரிவித்தார். Kovai யில் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகள் மற்றும் களப்பணியாளர்களை நேரில் சந்தித்து பேசினோம். மாநகராட்சி அதிகாரிகள் செயல்பாடுகள் குறித்து மக்களிடம் கேட்டறிந்தோம் என தெரிவித்துள்ளார். Kovai அரசு மருத்துவமனையில் ஜீரோ டிலே என்ற நிலையில் ஆம்புலன்ஸில் வருவோரை உடனடியாக சிகிச்சை அளிக்க மாவட்ட நிர்வாகத்திடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் ஆணைப்படி கூடுதல் மருத்துவர்கள், செவிலியர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். Kovai மாவட்டத்திற்கு போதுமான அளவிற்கு மருத்துவர்கள், செவிலியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என தெரிவித்தார்.
இன்றைக்கு கொடிசியா வளாகத்தில் 1500 பேர் மருத்துவ பயன் பெறுகிற வகையில் CCC என்கின்ற வகையில் பராமரிப்பு மையம் ஒன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. அதில் இப்போது சற்றேறக்குறைய ஒரு 700 பேர் மருத்துவ பயன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் 800 படுக்கைகள் அமைக்கிற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 400க்கும் மேற்பட்ட படுக்கைகள் அமைத்து முடிக்கப்பட்டு விட்டது. அதிலே ஒரு 100 படுக்கைகள் புதிதாக அமைத்து சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி போன்ற இந்திய மருத்துவ முறைகளின் மூலம் பொதுமக்களை பாதுகாப்பதற்கு ஒரு 100 படுக்கைகள் ஒதுக்கப்படுகிற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய அறிவுறுத்தலின்படி Kovai யில் மட்டும் அந்த கொடிசியா அரங்கத்தோடு சேர்த்து இன்னமும் 4 இடங்களில், அதாவது 5 இடங்களில் சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி போன்ற மருத்துவ முறைகளின் மூலம் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அமைக்கப்படவிருக்கிறது. ESI மருத்துவமனை ஆய்வு செய்யப்பட்டது. அந்த ESI மருத்துவமனையில் போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் இன்றைக்கு சீராக வந்து கொண்டிருக்கிறது. ஆக்சிஜன் தயாரிப்பு மையங்கள் 100 KL அளவில் தயாரிப்பு மையம் 2ம், 200 KL அளவில் ஒரு தயாரிப்பு மையமும், ரோட்டரி சங்கமும் அரிமா சங்கமும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் இங்கே இருக்கிற நிர்வாகத்தினரின் வேண்டுகோளினை ஏற்று அங்கே அமைத்திருக்கிறார்கள். அது பயன்பாட்டுக்கும் வந்திருக்கிறது. எனவே பெரிய அளவிலான ஆக்சிஜன் தட்டுப்பாடு அங்கே இருக்காது. அதேபோல் GH பொது மருத்துவமனையை பொறுத்தவரை அங்கேயும் ஆக்சிஜன் தட்டுப்பாடு இல்லாத அளவுக்கும் ஆக்சிஜனை தமிழகத்திலே இருக்கிற அனைத்து மாவட்டங்களை காட்டிலும் Kovai யில் உள்ள அரசு பொது மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, தனியார் பொது மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, குறைந்த அளவில் பயன்படுத்திக் கொள்ளுகிற முறையினை இங்கே மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ESI மற்றும் பொது மருத்துவமனை இரண்டிலுமே குறைந்த அளவிலான ஆக்சிஜன் பயன்பாடு என்பது இன்றைக்கு எல்லோராலும் பாராட்டப்படுகிற ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை தொடர வேண்டும் என்றும் அவர்களிடத்தில் நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். இதேபோல் கண்டைன்மெண்ட் ஏரியா, தடை செய்யப்பட்ட பகுதி என்று சொல்லக்கூடிய பகுதிகளுக்கும் நேரடியாக போய் ஆய்வு செய்தோம். சம்பந்தப்பட்டு வீட்டிலே தனிமைப்படுத்தப்பட்டவர்களிடத்திலேயே நேரடியாக மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட ஆட்சித்துறை நிர்வாகமும் செய்து கொண்டிருக்கிற பணிகளை அவர்களிடத்தில் கேட்டோம். திருப்தி அளிப்பதாக சொன்னார்கள். அந்த பகுதியில் வீடுகளுக்கு சென்று களப்பணி ஆற்றுகிற அந்த களப்பணியாளர்களையும் சந்தித்து எந்தெந்த மாதிரியான உதவிகள் அவர்களுக்கு செய்கிறீர்கள் என்கின்ற விவரங்களையும் அவர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டோம். இப்படி பல விஷயங்கள் கோவையிலே நடைபெற்றிருக்கிறது. நிச்சயம் இந்த பெருந்தொற்றிலிருந்து மக்களை காக்கிற அந்த முயற்சி மக்கள் இயக்கமாகவே மாறி இதில் பெரிய அளவிலான அந்த பாதிப்புகளிலிருந்து நீக்குவதற்கான முயற்சி எல்லாராலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு Kovai நிகழ்வுகள் தொடரும்.
வணக்கம் Kovai மக்களே, உங்கள் அனைத்து தேவைக்கும் ஒரே தீர்வாக வந்துவிட்டது Fast Wallet mobile app. Fresh vegetables, groceries, food and bakery items, medicines, meat, fish and chicken, taxi service என அனைத்து சேவைகளும் உங்கள் இல்லம் தேடி வருகிறது. உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஈஸியா ஷாப்பிங் பண்ண உடனே டவுன்லோட் பண்ணுங்க Fast Wallet mobile app. Now available at Google Play Store. For more details contact toll free 1800 2700670.
Kovai மக்களின் நன்மதிப்பை பெற்ற டைம்ஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸின் அடுத்த பிரம்மாண்டமான புதிய படைப்பு Kovai மாநகராட்சியில் DTCP approval பெற்ற Park Avenue fully gated community ஈச்சனாரியில் opposite to GD public school. பல ஆயிரம் குடியிருப்புகளுக்கு மத்தியில் உங்கள் கனவு இல்லத்தை கட்டிட ஏராளமான வசதிகளுடன் மிக குறைந்த விலையில் individual luxury villas start from rupees 19 lakhs onwards. Booking advance 2 lakhs only, 80% bank loan. அனைத்து அடிப்படை வசதிகளுடன் திறமையான என்ஜினியர் மற்றும் ஆர்கிடெக்டுகளை கொண்டு கலை நயத்துடன் கூடிய அழகிய தனி வீடுகளை நவீன தொழில்நுட்பத்துடன் குறுகிய நாட்களில் கட்டித் தருகிறோம். Your dream house, we make it true. Times Property Developers and ISO 9001 2015 certified company. Cell 9003342269 மற்றும் 8524051555.
என்ன பாஸ், வேக வேகமா பேப்பர் பாக்குறீங்க?
அட நீங்க வேற பாஸ், நானே வேலை தேடிட்டு இருக்கேன்.
வேலை தேடிட்டு இருக்கீங்களா? கவலை விடுங்க, நம்ம ரஃபோல் குரூப் இருக்குல்ல, அங்க போனீங்கன்னா நிச்சயமா வேலை கிடைக்கும். படிச்சவங்களுக்கும் சரி, படிக்காதவங்களுக்கும் சரி.
ஆ?
அப்புறம் என்ன, நம்பிக்கையோட போங்க, வேலையோட வாங்க. உர்ரா வண்டிய.
Down Sterling Consultancy, powered by Raffle Group.
Test tube பேபிக்கு இந்த சொசைட்டி என்ன சொல்லுமோன்னு கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
இந்த வயசுக்கு மேல ட்ரீட்மெண்ட்டுக்கு போறதுக்கும் பயமா இருக்கு.
டெஸ்ட் டியூப் பேபி, டெஸ்ட் பேபின்னு சொல்றாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா சைடு எஃபெக்ட் வரும்னு பயமா இருக்கு.
செயற்கை முறையில குழந்தை பிறந்தா குழந்தை ஆரோக்கியமா இருக்குமான்னு தெரியல.
இப்படி குழந்தையின்மையினால ஏற்படுற ப்ராப்ளம்ஸ் நிறைய. இவங்க பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சிகிச்சை எடுக்கிறதுல காட்டுற தாமதம், பயம், தயக்கம். ஆனா தீர்வு ஒண்ணுதான்.
குழந்தையின்மைக்கான சிகிச்சையில் 30 வருட அனுபவம் வாய்ந்த சிறந்த கருத்தரித்தல் மையம் ஜெனிசிஸ் IVF நவீன கருத்தரித்தல் மையம்.
அரசு மருத்துவமனைகளில் பிசியோதெரபி மருத்துவர்களை நியமிக்க சுகாதாரத்துறை அமைச்சரிடம் வலியுறுத்தல்.
Kovai யில் கொரோனா இரண்டாம் அலையை தடுக்கும் நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனை கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. தமிழக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டு கொரோனா நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனை நடத்தினார். இதில் தமிழக பிசியோதெரபி மருத்துவர்கள் சங்கம் சார்பில் சங்க தலைவர் டாக்டர் ராஜா செல்வகுமார் கலந்து கொண்டார். கூட்டத்தின் முடிவில் தமிழக பிசியோதெரபி மருத்துவர்களின் சார்பில் சுகாதாரத்துறை அமைச்சரிடம் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அளித்து கொரோனா சிகிச்சையில் பிசியோதெரபி மருத்துவத்தின் முக்கிய பங்கை குறித்து விரிவாக வலியுறுத்தி பேசினார். அதில் அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் பிசியோதெரபி மருத்துவர்களை நியமிப்பதன் மூலம் கொரோனா நோயாளிகளுக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் தேவையை கணிசமாக குறைக்கும் நிலையை உருவாக்க முடியும். எனவே போர்க்கால அடிப்படையில் பிசியோதெரபி மருத்துவர்களை நியமிக்க வேண்டும் என்றும் கூறினார். அது மட்டுமல்லாமல் தமிழக பிசியோதெரபி கவுன்சில் முழுமையாக செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், வட்டார மருத்துவமனைகளில் பிசியோதெரபி பிரிவு தொடங்கப்படும் என்றும் திமுக தேர்தல் அறிக்கையை நினைவுபடுத்தி நிறைவேற்ற வலியுறுத்தியுள்ளார். கோரிக்கை குறித்து பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்.
நடமாடும் நீராவி உபகரண வாகனத்தை Kovai தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் துவக்கி வைத்தார்.
கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. கொரோனா காலத்தில் மக்களுக்காக பணியாற்றும் முன்கள பணியாளர்களுக்கு நடமாடும் நீராவி உபகரண வாகனம் மற்றும் மையத்தை இன்று தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் துவக்கி வைத்தார்.
சலிவன் வீதியில் உள்ள மாரப்ப கவுடர் மேல்நிலை பள்ளியில் இதனை துவக்கி வைத்த பின்னர் அவர் கூறுகையில், நீராவி மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள 5 லிட்டர் கொள்ளளவு இயந்திரத்தில் 5 பேர் ஒரே நேரத்தில் சுவாசம் எடுத்துக் கொள்ளலாம் எனவும், இதில் நீலகிரி தைலம் மற்றும் ஆயுர்வேத மருந்து கலந்து இருப்பதால் ஆவி பிடிப்பதன் மூலம் சுவாசத்தை சீராக வைத்துக் கொள்ள முடியும் என்றும் தெரிவித்தார். முன்கள பணியாளர்கள் அதிகம் இருப்பதால் 1 லட்சம் பேருக்கு மேல் வசிக்கும் பகுதி என்பதால் இங்கு நிரந்தரமாக அமைக்கப்பட்டு உள்ளது என்றார். நடமாடும் நீராவி உபகரண வாகனத்தில் 3 மிஷின்கள் தற்போது உள்ளதாகவும் இது தொகுதி முழுவதும் செல்ல உள்ளதாக தெரிவித்தார். ஆங்காங்கே இருக்கும் முன்கள பணியாளர்கள் நடமாடும் வாகனத்தில் நீராவி பிடித்துக் கொள்ளலாம் எனவும், இதில் முதல் முயற்சி தேவைப்படும் பட்சத்தில் நடமாடும் வாகனங்கள் அதிகரிக்கப்படும் என்றார்.
அவசரம் உணர்ந்து 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் பிரசவம் பார்த்ததில் பெண் குழந்தை நலமுடன் பிறந்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பாராட்டுகளை பெற்றுள்ளது.
பிரசவ வலியால் துடித்த கர்ப்பிணி பெண்ணுக்கு 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அவசரம் உணர்ந்து பிரசவம் பார்த்ததில் தாயும் சேயும் நலமாக மீட்கப்பட்டனர். சின்னியம்பாளையம் பகுதியை சேர்ந்த சிவராஜின் மனைவி ரங்கம்மாள், வயது 25. இவர் இன்று அதிகாலை 4 மணி அளவில் பிரசவ வலியால் துடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரது கணவர் 108 ஆம்புலன்ஸிற்கு அழைத்துள்ளார். பின்னர் தகவல் அறிந்து வந்த 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் ரங்கம்மாளை வாகாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு அழைத்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது தென்னம்பாளையம் பகுதி அருகே ஆம்புலன்ஸ் செல்லும் போது ரங்கம்மாள் வலி பொறுக்காமல் மிகவும் துடித்துள்ளார். இதைத் தொடர்ந்து அவசரம் உணர்ந்த EMT Chitra ஆம்புலன்ஸை நிறுத்தி பைலட் ராஜேஷ் உதவியுடன் பிரசவம் பார்த்துள்ளனர். இதில் ரங்கம்மாளுக்கு பெண் குழந்தை பிறந்தது. அதே போல தாயும் சேயும் நலமாக மீட்கப்பட்டனர். தொடர்ந்து இவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அவசரம் உணர்ந்து 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் பிரசவம் பார்த்ததில் பெண் குழந்தை நலமுடன் பிறந்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பாராட்டுக்களை பெற்றுள்ளது.
Kovai யில் ஊரடங்கு காலத்தில் பாதித்த மக்களுக்கு தேடிச் சென்று உணவு வழங்கும் தன்னார்வலர்கள்.
Kovai உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் ஊரடங்கு காலத்தில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. ராமநாதபுரம், புளியகுளம், சௌரிபாளையம், உடையாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆதரவற்றோர், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், ஏழை குடும்பங்கள், தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியைச் சேர்ந்த குடும்பங்கள், போலீசார் என 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அறக்கட்டளை நிர்வாகிகள் கௌரி சங்கர், கார்த்திக், இளங்கோ, பிரகாஷ், ராஜேஷ், சுரேஷ், ராஜா உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஆவின் பால் விலை குறைப்பின் காரணமாக ஆர்வத்துடன் பால் வாங்கி சென்ற பெண்கள்.
தமிழக அரசு அறிவித்தபடி ஆவின் பால் விலை குறைப்பு இன்று முதல் அமலுக்கு வந்தது. திமுக ஆட்சிக்கு வந்தால் ஆவின் பால் விலை லிட்டருக்கு 3 ரூபாய் குறைக்கப்படும் என அக்கட்சியின் தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது.
திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் முதல்வரான பின் 5 கோப்புகளில் கையெழுத்திட்டார். ஆவின் பால் விலை குறைப்பு தொடர்பான அறிவிப்பும் அப்போது வெளியானது. பால் விலை குறைப்பு 16ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி ஆவின் பால் விலை குறைப்பு நடவடிக்கை இன்று முதல் அமலுக்கு வந்தது. நீல நிற பால் பாக்கெட் 1 லிட்டர் 40 ரூபாய், அரை லிட்டர் 20 ரூபாய், பச்சை நிற பால் பாக்கெட் அரை லிட்டர் ரூபாய் 22, ஆரஞ்சு நிற பால் பாக்கெட் 24 ரூபாய் என புதிய விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. பால் பாக்கெட்டில் விற்பனை தேதியும் புதிய விலையும் ஆவின் கார்டுதாரர்களுக்கு விலையும் அச்சிடப்பட்டுள்ளது. அதன்படி Kovai பகுதிகளில் பெண்கள் காலை முதல் ஆர்வத்துடன் பால் வாங்கி சென்றனர்.
ஞாயிற்றுக்கிழமையான இன்று முழு ஊரடங்கு அமலில் இருந்தாலும் நியாய விலை கடைகளில் நிவாரணத் தொகை தடையின்றி வழங்கப்பட்டது.
தமிழகத்தில் கொரோனா பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் நிவாரணத் தொகையாக ரேஷன் அரிசி அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 4000 வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்து அரசாணை வெளியிட்டது. அதன் முதல் தவணையாக ரூபாய் 2000 விநியோகிக்கும் பணிகள் நேற்று துவங்கியது. இதற்காக ஒவ்வொரு நியாய விலை கடையிலும் நாளொன்றுக்கு 200 நபர்கள் என அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் டோக்கன்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை தினமான இன்று தளர்வுகளற்ற முழு ஊரடங்கு உத்தரவு கடைபிடிக்கப்பட்டாலும் நியாய விலை கடைகளில் நிவாரணத் தொகை தடையின்றி வழங்கப்படும் என உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி Kovai யில் உள்ள நியாய விலை கடைகளில் பொதுமக்கள் வரிசையில் நின்று 2000 ரூபாய் நிவாரணத் தொகையை பெற்று செல்கின்றனர். புயல் காரணமாக Kovai மாநகர பகுதிகளில் இன்று பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் உக்கடம், ராமநாதபுரம், நீலிகோணாம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள நியாய விலை கடைகளில் பொதுமக்கள் குடைபிடித்தவாறு வரிசையில் நின்று 2000 ரூபாய் நிவாரணத் தொகையை பெற்று செல்கின்றனர்.
முழு ஊரடங்கு காரணமாக காய்கறி, மளிகை கடைகள் முழுமையாக மூடப்பட்டுள்ளதால் பிரதான சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டன.
கொரோனா தொற்று பரவல் காரணமாக Kovai மாவட்டத்தில் 6வது ஞாயிற்றுக்கிழமையாக இன்று தளர்வுகளற்ற ஊரடங்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மாநகர் பகுதியில் அவிநாசி சாலை, திருச்சி சாலை, ஒப்பணக்கார வீதி, காந்திபுரம், நூறடி சாலை உள்ளிட்ட பெரும்பாலான சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. பால் மற்றும் மருத்துவ சேவை தவிர்த்து மளிகை, காய்கறி கடைகள் அனைத்தும் முழுமையாக அடைக்கப்பட்டுள்ளன. மாநகரில் உள்ள ATM மையங்கள், பெட்ரோல் பங்குகள் வழக்கம் போல செயல்பட்டு வருகின்றன. போலீசார் 50 இடங்களில் தடுப்புகள் வைத்து சோதனை மற்றும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஊரடங்கு கட்டுப்பாடுகளை மீறி வெளியே சுற்றும் நபர்கள் மீது அபராதம் விதிக்கும் போலீசார் அவர்களை எச்சரித்து அனுப்பி வருகின்றனர். Kovai யில் நேற்று ஒரே நாளில் மட்டும் ஊரடங்கு கட்டுப்பாடுகளை மீறியதாக 2600 வழக்குகள் பதியப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Kovai யில் தமுமுக சார்பில் 8 நாட்களில் 28 நபர்களின் உடல்கள் நல்லடக்கம்.
Kovai யில் பல்வேறு மருத்துவமனையில் 7/5/21 முதல் 14/5/21 வரை கொரோனா தொற்றால் உயிரிழந்த 28 நபர்களை Kovai வடக்கு மாவட்ட தமுமுகவின் மருத்துவ சேவை அணி, தொண்டரணி, சமூக நீதி மாணவர்கள் இயக்க நிர்வாகிகள் நல்லடக்கம் செய்தனர். கோவையில் மட்டும் இதுவரை தமுமுகவால் அவரவரின் மத நம்பிக்கை அடிப்படையில் 185 பேர் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கொரோனாவால் உயிரிழக்கும் நபர்களை இறுதி மரியாதையுடன் நல்லடக்கம் செய்ய தமுமுக மருத்துவ சேவை அணியை அணுகலாம்.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு 4521 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு 76 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது.
இத்துடன் Kovai நிகழ்வுகள் நிறைவடைகிறது. தினமும் இரவு 7 மணி, இரவு 10 மணி, காலை 8 மணிக்கு Kovai நிகழ்வுகளை காணத் தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.